Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் பேராசிரியர் அரசியல் விமர்சகர் திருமிகு மஞ்சுளா அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோட பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
கோயம்புத்தூர்ல ஒரு துயர்மிகு சம்பவம். மாணவி ஒருவர் கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கார் அப்படிங்கிற செய்தி தமிழ்நாடு முழுக்க பேசுபொருளாக மாறி இருக்குது. அது தொடர்பாக அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட மூன்று பேர்களை சுட்டு பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிற செய்தியை பார்த்தோம். ஒரு பக்கம் தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை அப்படிங்கிற ஒரு போராட்டம் போயிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்குது, இதில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி அரசு மூலமாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த ஒட்டுமொத்த சம்பவத்தை எப்படி பார்க்குறீங்க?
இதுல மறுபடியும் மறுபடியும் இங்க வைக்கக்கூடிய ஒரு கேள்வி என்னன்னா, அந்த பெண்ணுக்கு அந்த நேரத்துல அங்க என்ன வேலை? அடுத்தது வந்து ஒரு மறைவான இடத்துல யா எந்த ஆள் நடமாட்டம் இல்லாம ஒரு புதர் மாதிரியான ஒரு இடத்துல என்ன வேலை? அவங்க வந்து காதலர்களா வேறையா? அவங்களுக்கு வேற மாதிரி ஏதாவது ஒரு தேவை இருந்தால் அதுக்கு ஆன இடமே வேற தானே அப்படின்னு எந்த முகாந்திரமும் இல்லாமல் உண்மையில் அங்கே என்ன நடந்தது, அவங்களுக்குள்ள என்ன மாதிரியான உரையாடல் போயிட்டு இருந்தது, இதை பற்றி எல்லாம் கவலையே படாமல் ஒரு இடத்துல ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னா உடனடியாக நான் வந்து ஒரு நீதிபதி ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் தன்னைத்தானே அந்த மாதிரி நீதிபதியாக நினச்சிக்கிட்டு வந்து ஒரு தீர்ப்பை சொல்கிறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. அவங்க வீட்டில் இந்த மாதிரி நடந்திருந்தால் இந்த மாதிரி பேசுவாங்களா? ஒரு தார்மீகமான ஒரு மனிதாபிமானம் வேணும் இல்லையா? ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு, அந்த அசம்பாவிதம் நடந்திருக்குன்னா பாதிக்கப்பட்டவங்க பக்கத்தில் நிற்கணுமா, அல்லது வந்து பாதிக்கப்பட்டவங்க மீ மீதே மறுபடியும் மறுபடியும் ஒரு குற்றச்சாட்டை வச்சு அவங்கள இன்னும் நைந்து போகிற மாதிரி செய்யணுமா?
இந்த விவாதங்களில் குற்றம் செய்தவர்கள் எந்த இடத்துலையுமே வரல, அவங்களுடைய பேரே அடிபடல.
ம் ஆமாம். அப்போது ஒரு அதாவது கிராண்டட் மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் என்ன வேணாலும் செய்வோம் அப்படின்றது தானே இந்த பொது புத்தியில் இருக்கக்கூடிய மனநிலையாக இருக்குது. இப்போ ஒரு ஆறு மணிக்கு மேலே வெளியில் போனால் அப்போது ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துட்டா ஆறு மணிக்கு மேலே நீ ஏன் வெளியில் போகிற? அப்புறம் வந்துட்டு ஒரு உடையின் காரணமாகத்தான் இந்த மாதிரி ஒரு பாலியல் அத்துமீறல் நடக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்படின்னா அப்போ எந்த உடை சரியானது? ஆண்களுக்கு அந்த மாதிரியெல்லாம் ஒன்றுமே கிடையாதா? அப்போது ஆண்கள் எப்படி இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய இந்த சமூகம் பெண்கள் அப்படின்னு சொன்னால் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு இவங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தாங்க? அப்படின்னா அந்த ஒரு நேரத்தை வச்சு கணக்கிடுறது, அடுத்தது வந்து உடைகளை வச்சு கணக்கிடுறது, அடுத்தது இந்த இடத்துக்கு ஏன் போனாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறது. சரி, இது எல்லாத்தையும் கூட விட்டுருங்க. அப்படின்னா குடும்ப வன்முறைகள் அப்படின்றது நடக்கிறதே இல்லையா? குடும்பத்துக்குள்ள வீட்டுக்குள்ள ஒரு பெண் வந்து பாலியல் சீண்டலுக்கு பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்கப்படுகிறாளா இல்லையா? ஏன் வந்து சட்டத்தில் சொல்லியிருக்கிறாங்க, மனைவியே ஆனாலும் கூட அவள் விரும்பலை அப்படின்னா அவள் உடல் மீது உங்களுடைய அதிகாரத்தை செலுத்த முடியாது அப்படின்னு ஏன் சட்டம் வந்திருக்கு? அப்போ எத்தனை வருஷமா பெண்கள் குடும்பம் அப்படின்ற பேர்ல வீட்டுக்குள்ளேயே வந்து பாலியல் சீண்டலுக்கும் அத்துமீறலுக்கும் உள்ளாயிருக்கிறாங்க. அப்புறம் அன்வான்ட் பிரெக்னன்சி அப்படின்றது இன்னைக்கு ஒரு பிரச்சனையா இருக்கு. டீனேஜ் பிரெக்னன்சி அப்படின்றது இன்னைக்கு ஒரு பிரச்சனையா இருக்கு. இதுக்கெல்லாம் யார் காரணம்? இதை பத்தி எல்லாம் பேசாம மறுபடியும் மறுபடியும் அந்த பெண் தான் காரணம், அந்த பெண் தான் காரணம் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த தப்பு செய்யறவங்களுக்கு அது வந்து ஒரு துணிச்சலா மாறுது. எது செஞ்சாலும் நம்மளை யாருமே கேள்வி கேட்க போறது இல்லை, அதனால கேள்வி எல்லாம் அந்த பக்கம் தான் வரப்போகுது. இப்போ இந்த சம்பவத்துல கூட அதுல ஒரு நபர் வந்து சொல்றாரு, அவங்க வெளியில சொல்ல மாட்டாங்கன்னு நினைச்சேன்.
ம். ஏன்னா நைட்ல வந்து காதலரோட இருக்கிறாங்க, அந்த இதை வந்து சொல்ல மாட்டாங்க அப்படின்னு நினைச்சு நாங்கள் சம்பவத்தில் ஈடுபட்டோம்.
ம் ம் அவங்க காதலிக்கிறவங்க தானா இல்லை வேற ஏதாவது இருந்துதான்னு எங்களுக்கு தெரியல, அந்த மாதிரி இருக்கிறதுனால அவங்க வெளியில சொல்ல மாட்டாங்க, நாங்க வந்துட்டு ஈஸியா தப்பிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு மனநிலையை உண்டாக்கியது யார்? அதை நம்ம பார்க்கணும் இல்லையா? சமீபமாக சில இந்த மாதிரி பாலியல் வழக்குகள் வரும்பொழுது அதில் யார் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்களோ அந்த எஃப்ஐஆர்னு சொல்கிறோம், முதல் தகவல் அறிக்கை, அதை வந்து வெளியில் லீக் அவுட் பண்ணுறதை வந்து இன்னைக்கு பல இடங்களில் பல நேரங்களில் நம்ம பார்க்குறோம். அப்படி லீக் அவுட் பண்ணிட்டா அந்த குற்றம், அதாவது வழக்கு யார் கொடுத்தாங்களோ அந்த பெண் வந்து வாபஸ் வாங்கிட்டு போயிடுவாங்க அப்படின்ற ஒரு மனநிலை இருக்கிறதுனால தானே அதை வந்து வெளியிடுறீங்க. அப்போ இந்த மனநிலையை நோக்கி கேள்வி கேட்கணுமா, பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணை நோக்கி கேள்வி கேட்கணுமா? அடுத்தது என்ன சொல்றாங்கன்னா, இவங்க காதலர்கள் அப்படின்னு சொன்னா வெளிச்சமா இருக்க இடத்துல வந்து பேச வேண்டியது தானே, அந்த இருட்டா இருக்க வேண்டிய ஒரு இடத்துல நீங்க ஏன் போனீங்க? அப்போ நீங்க போனீங்கன்னா அப்போ உங்களுக்கு வேற ஒரு நோக்கம் இருக்கா? அவங்களுக்குள்ள என்ன இருக்கு, அவங்களுக்குள்ள என்ன மாதிரியான ஒரு தேவை இருக்கு அப்படின்றது நம்ம யாருக்குமே தெரியாது. அதை பத்தி விமர்சிக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்றது தெரியல. சரி, இப்போ அங்க வந்துட்டு ஒரு ஆணும் ஒரு பெண்ணும், அதாவது ஒரு இளைஞனும் ஒரு பெண்ணும் இருக்கிறதுனால எப்படி சொல்றீங்க? அங்க ஒரு அப்பாவும் மகளும் இருந்தா என்ன சொல்லுவீங்க? அம்மாவும் பையனும் இருந்தா என்ன சொல்லுவீங்க? ஒரு சகோதரனும் சகோதரியும் இருந்திருந்தால் என்ன சொல்லுவீங்க? ஏன்னா விபத்துகள் அப்படின்றது ரொம்ப சாதாரணம். ஒருவேளை அவங்க வன் வந்த வண்டி ஏதாவது ஒன்று விழுந்துருச்சு, இல்லை அந்த வண்டி ஓட்டும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய அந்த ரோடு காரணமாக விழுந்துடுறாங்க, இல்லை அந்த வண்டியே பஞ்சர் ஆயிடுச்சு, இல்லை வண்டியில் திடீர்னு பெட்ரோல் ஏதோ லீக் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த இடத்துல நின்னா ஒரு பெண்ணை நீங்கள் இப்படி தான் பயன்படுத்துவீங்களா? அப்போ உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண் இந்த மாதிரியான ஒரு சூழலுக்கு வந்தாலும் அப்போ உலகத்தில் இருக்கிறவங்க அந்த மாதிரி பயன்படுத்திக்கலாமா? எப்படி பார்க்குறதுனே தெரியல. மறுபடியும் மறுபடியும் இந்த பெண் மீதே தொடர்ச்சியாக இந்த குற்றச்சாட்டை வைப்பதன் மூலமாக சமூகம் என்ன சொல்லி கொடுக்குது அப்படின்னா, ஆண்களே நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து வாய்ப்பாக இருக்குது, சூழல் இருக்குது அப்படின்னா நீங்கள் பெண்களை எப்படி வேணாலும் பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத தான் இந்த சமூகம் வந்து மறுபடியும் மறுபடியும் கொண்டு வந்து சேர்த்துக்கிட்டே இருக்குது. ஒரு நாளாவது அவர்களை பார்த்து நீங்கள் ஏன் அந்த மாதிரி அந்த இடத்துக்கு போயிருக்கீங்க, உங்களுக்கு என்ன, இப்போ அந்த பெண்ணை கேட்டீங்க இல்லையா, அந்த மாதிரி உங்களுக்கு என்ன ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல உங்களுக்கு என்ன வேலை அப்படின்னு ஒரு நாளாவது கேள்வி கேட்டிருக்கா?
அதை பற்றியெல்லாம் கேள்வியே கேட்காம மறுபடியும் மறுபடியும் அந்த குற்றம் செய்தவர்களுக்கு தோதான ஒரு கேள்வியை தான் இவங்க வந்து முன் வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்படித்தான் வந்து இந்த சமூகம் சீர்கெட்டு போயிருக்கு அப்படின்னு பார்க்குறேன். அதனால் இதை வந்து ஒரு நாளில் களை எடுக்கிறது அப்படின்றது ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை தான். ஆனால் இதை உடனடியாக அரசு வேறு வேறு விதங்களில் இதை வந்து சரி பண்ணி ஆகணும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம ரொம்ப வருஷமாக பெண் சிசு கொலை அப்படின்னு கேள்விப்பட்டோம். பெண் சிசு கொலைக்கு காரணம் என்ன அப்படின்னா வரதட்சணைனாங்க. அப்போ வரதட்சணை எடுத்துட்டா பெண் சிசு, அதாவது வரதட்சணை தடுப்பு சட்டம்லாம் வந்தாச்சு. அப்போ வரதட்சணையை எடுத்துட்டா பெண் சிசு கொலை நின்றுடுமான்னு கேட்டால் அதுக்கும் வாய்ப்பில்லை. அப்போ வரதட்சணைக்காகத்தான் பெண் சிசு கொலை நடக்குது அப்படின்னா அப்போ ஏன் வந்து நீங்கள் வந்து பெண்களுக்கு கல்யாணம் பண்ணுறதை முதன்மைப்படுத்துறீங்க? ஒரு பெண் பிறந்த உடனே அவளுக்கு சடங்காயிட்டா, அவள் வந்து பெரியவள் ஆயிட்டா அப்படின்னா அடுத்தது வந்து மாப்பிள்ளை பார்க்கலையா, அவள் படிக்கிறாளா இல்லையா, அவள் எது வரைக்கும் படிக்கணும்னு நினைக்கிறா, இல்லை அவள் வேறு ஏதாவது தொழில் செய்யணும்னு விரும்புகிறாளா, அவளுக்கு வேற ஒரு நோக்கம் இருக்கா, இதை பற்றியெல்லாம் கவலையப்படாமல் இன்னும் மாப்பிள்ளை பார்க்க தொடங்கலையா, அப்படியே வச்சுருக்க போகிறீங்களா, வீட்டிலே வச்சுருக்க போகிறீங்களா இப்படின்னு கேட்கக்கூடிய, ஒருவேளை அந்த பெண் வந்து வேலைக்கு போகக்கூடிய பெண்ணாக இருந்தால் அவள் சம்பாத்தியத்தை பார்த்து அவளுடைய சம்பளத்தை பார்த்துட்டு தான் நீங்கள் வீட்டில் உட்கார வச்சுருக்கீங்களா அப்படின்னு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் கேட்கக்கூடியவர்கள் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அவங்களுடைய சொந்தக்காரங்களாகவே இருக்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய மோசமான நிலைப்பாடு இல்லையா? அப்போது ஒரு பெண் என்பவள் எப்படி வந்து இந்த பிராய்லர் கோழி சொல்கிறோம் இல்லையா, அந்த பிராய்லர் கோழியை வந்து நடக்கவே விட மாட்டாங்க. ஏன்னா நடந்தால் அது உடலில் வந்துட்டு எக்ஸசைஸ் பண்ணி அந்த இதெல்லாம் சதையெல்லாம் குறைஞ்சிடும் அப்படின்னால இப்படி அப்படி நடக்கக்கூட விடாமல் அதுக்கு ப்ரோட்டீனாக கொடுத்து நல்லா கொழு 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 கொழுன்னு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி பெண்கள் பிறந்ததுலேருந்தே கல்யாணத்துக்கு தான், எந்த வீட்டில் போய் குப்பை கொட்ட போகிறாளோ, எ எவன் வந்து கைப்பிடிக்க போகிறானோ, மாமியார் என்ன நோண்டுவாளோ, இப்படின்னே சொல்லி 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 வளர்க்கக்கூடியவங்களாக இருக்காங்க. கொஞ்ச நேரம் அப்படி தூக்கத்தில் லேட்டாக எழுந்தால் நீ எல்லாம் எப்படி புகுந்த வீட்டில் போய் என்ன பண்ண போறியோ, உன்னை கட்டிக்கினவன் செத்தான் அப்படின்னு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களையே இந்த அளவுக்கு பேசக்கூடிய ஒரு வார்த்தைகளை யார் இவங்களுக்கு அதிகாரம் கொடுத்தாங்க? அப்போ ஏன் வந்து சமூகம் இதே மாதிரியே இருக்குது? அப்போ இங்கேருந்து மாறணும் அப்படின்னு சொன்னால் இதை அடிநிலையிலேருந்து நம்ம மாற்ற வேண்டிய அவசியம் இருக்குது. அப்போ ஆண்கள் மட்டும்தான் இந்த மாதிரி நினைக்கிறாங்களான்னு கேட்டால் இல்லை. அந்த ஆணாதிக்க சிந்தனை என்பது பெண்கள்கிட்டையும் திணிக்கப்பட்டிருக்கு. அவங்களுடைய மூளைக்குள்ள நம்ம சொல்லுவோம் இல்லையா, கண்ணுக்கு தெரியக்கூடிய கட்டுகளை நம்ம அவிழ்த்துடலாம், கண்ணுக்கு தெரியாத ஒரு கட்டு இருக்குது பாருங்க, பெண்கள்னா இப்படி தான் இருக்கணும், ஆறு மணிக்கு மேலே வெளியில் போகக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய இந்த வார்த்தை இருக்கு இல்லையா, இதுக்கெல்லாம் என்னைக்கு நம்ம முற்றுப்புள்ளி வைக்கிறோமோ அப்போ தான் இதெல்லாம் சரியாகும். நான் என்ன கேட்குறேன், எத்திராஜ் கல்லூரி மாணவி, அவங்களுக்கு அப்புறமா தான், அவங்க பலியானதுக்கு அப்புறமா தான் இந்த ரேகிங் அப்படின்றத, அதான் ஈவ் டீசிங் அப்படின்றத வந்து நம்ம ஒரு சட்டமாக கொண்டு வந்து அதை செய்யக்கூடாது அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதாவது ஈவ் டீசிங் அப்படின்றத இந்த பாலியல் சீண்டல் அந்த மாதிரியெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்போ அந்த பெண் ஒரு சாலை ஓரத்தில் ஒரு பிளாட்ஃபார்மில் நடந்துட்டு வரும்பொழுது பைக்கில் போகக்கூடியவங்க அவளுடைய துப்பட்டாவை பிடிச்சி இழுத்து அவளை வந்து கேலிக்கு உட்படுத்தணும் அப்படின்னு நினச்சாங்க இல்லையா? அப்போ அவள் போட்டிருந்த ஆடை என்ன? சுடிதார் தான் போட்டிருந்தா. அவள் வேற வந்துட்டு இவங்க சொல்கிற மாதிரி நம்ம ஆடையில் வந்துட்டு அவரவர்கள் வசதிக்காகத்தான் சொல்கிறோமே தவிர இந்த ஆடை தான் அப்படின்னு நம்ம கட்டாயப்படுத்துறது இல்லை. இவங்க சொல்கிறாங்க இல்லையா, அவள் வந்து அரைகுறை ஆடை போட்டிருப்பா, அதனால தான் ஒருத்தன் வந்து பார்த்துருப்பான், இவளுடைய ஆடை தான் அவனை வந்து வா வான்னு கூப்பிட்டுருக்கான். அது எப்படி கூப்பிடுன்னு எனக்கு தெரியல. அப்போ அவள் வந்து என்ன ஆடை உடுத்திருந்தாள்னு கேட்டால் ஒரு சுடிதார் தான் போட்டிருக்கான். அந்த சுடிதாரை போட்டுட்டு வரக்கூடிய ஒரு பெண்ணுக்கிட்டேயே நீங்கள் இந்த அளவுக்கு ஈவ்டீசிங் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னா அப்போ புத்தி வந்து உங்கள் புத்தி மாறணுமா, அவளுடைய ஆடையை மாற்றணுமா?
இந்த சம்பவத்தில் கூட ஒரு செய்தியாளர் சந்திப்பு எஸ்பி வந்து பேட்டி கொடுக்குறாரு. அதில் ஒரு ரிப்போர்ட்டர் கேட்குறாரு, அவங்க வந்து ஆடை இல்லாமல் இருந்ததாகவும் அரைகுறை ஆடையோடு இருந்ததாகவும் சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அந்த மைண்ட் செட் எங்கேருந்து வருதுன்னு தெரில, அதை எப்படி புரிஞ்சுக்கலாம்?
ம் இதுதான் காலம் காலமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதை வச்சு இவங்க வந்து இன்னும் அந்த டிஆர்பி ரேட் ஏற்றுறது, இந்த மாதிரியான விஷயங்களை இன்னைக்கு கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சம்பவத்துக்கு அப்புறமா இந்த பொது ஊடகங்களில் வரக்கூடிய செய்திகளில் அவங்க வந்துட்டு இருட்டு இடத்துல வந்து நின்றுட்டு இருந்தாங்களாமே, புதருக்கு பக்கத்தில் வந்து இருந்தாங்களாமே, காதலனும் காதலியும் இருந்தாங்களாமே, ஆண் நண்பர் அவங்க ஆண் நண்பரோட தான் இருந்தாங்கன்னு உங்களுக்கு என்ன சொன்னாங்களா?
ஆண் நண்பரோடு இருந்தாங்களாமே.
அப்போ இந்த மாதிரியான வார்த்தைகளை போடுவதன் வழியாக நீங்கள் வந்து பொதுவாக இருக்கக்கூடிய பப்ளிக்கை வந்து உள்ளே இழுக்கிறீங்க. அப்போ பொது புத்தியில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, ஒரு பெண் பொது வெளிகளில் வராங்க அப்படின்னா அவங்கள எப்படி வேணாலும் நீங்கள் பேசலாம். சில பேர் வந்து தன்னை மிகச்சிறந்த பத்திரிகையாளர்னு சொன்னவங்க எல்லாம் போலீஸ் காவல்துறையில் இருக்கக்கூடிய பெண்கள் அட்ஜஸ்ட்மெண்ட்டில் தான் இருப்பாங்கன்னு பேசினார். அடுத்தது நீதித்துறையில் வேலைக்கு போகக்கூடிய பெண்கள் அந்த நீதிபதிகளோட அட்ஜஸ்ட்மெண்ட்டில் இருப்பாங்க அப்படின்னு பேசினாரு. அதற்கான வழக்கை அவர் சந்தித்தார்னு பார்க்குறோம். அப்போது இந்த சூழல்ல தன்னை ஒரு பத்திரிகையாளர்னு சொல்லிக்கொள்ளக்கூடிய ஒருத்தர் இந்த அளவுக்கு வெளியில பேசுறாருன்னா அவருக்கு மனசுக்குள்ள என்ன தைரியம்? பெண்களை பற்றி பேசினா யாருமே கேட்க போகிறதில்ல. இவ்வளோ நம்ம பேசுகிறோம் இல்லையா? சமீபத்தில் ஒரு பாட்டு கூட வந்தது, ஊ சொல்றியா மாமா ஊ ஹூ சொல்றியா மாமான்னு. அது வந்ததில் அந்த பாட்டினுடைய ராகம் தாளம் அது வேணாலும் அது ஒரு கிளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடில் கூட இருக்கலாம். ஆனால் அதனுடைய வரிகள் ரொம்ப முக்கியமானது. ஒரு பெண்ணுக்கு வந்துட்டு அந்த பெண்களை வந்து ஆண்கள் எப்படியா பார்க்குறாங்க அப்படின்றத அந்த பாடல் முழுக்க வந்து நம்ம பார்க்கலாம். இந்த பாடல் இப்படி எழுதிட்டாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்ப்புணர்ச்சியோட ஊ சொல்றியா மாமி ஊஹூ சொல்றியா மாமி அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்பாட்டு கிளம்பிச்சு. என்னைக்காவது பெண்களை கேலி செஞ்சு எழுதும்போது அதற்கு எதிர்பாட்டு வந்திருக்கா?
ஒரு பாட்டு கூட இருக்கும், செந்தமிழ் நாட்டு தமிழச்சியே சேலை உடுத்த தயங்குறியே அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு வரும், நல்லதாக தான் இருக்கும். ஆனால் அதுக்குள்ள குங்குமம்லாம் இருக்கும் பொழுது ஸ்டிக்கர் போட்டு உனக்கு எதுக்கு, அப்புறம் காற்று வாங்கும் உடை எதற்கு அப்படின்னு சொல்லி அது முழுக்க முழுக்க ஒரு பெண் வந்து என்ன போட்டிருக்கணும், அவள் நெத்தியில் என்ன வச்சுருக்கணும், அவள் எப்படி வந்து அலங்காரம் பண்ணிக்கிறோம் இப்படின்றத வந்து சொல்லியிருக்கோம். இதுக்கு எதிர்வினையாக ஒரு பாட்டாவது ஆண்களே நீங்கள் இதை தான் போட்டிருக்கணும் அப்படின்னு வந்திருக்குமான்னு கேட்டால் இல்லை. ஆனால் இந்த ஊ சொல்றியா மாமா ஊஹூ சொல்றியா மாமான்னு வந்த உடனே அதற்கு எதிர்வினையாக ஒரு பாட்டு வந்து வந்திருக்குன்னு பார்க்குறோம். அப்போது தொடர்ச்சியாக பெண்களை நோக்கிய ஒரு மிகப்பெரிய வன்முறை இந்த சமுதாயத்தால் நிகழ்த்தப்பட்டுக்கிட்டே இருக்குது. அப்போது நான் சட்டத்தை கொண்டு வந்துட்டேன், காவல்துறையை கொண்டு வந்துட்டேன், ஆனால் மனித மனம் மாறலை அப்படின்னா நான் என்ன செய்ய முடியும்? நீங்கள் பள்ளிக்கூடத்தில் எடுத்துக்கிட்டாலும் இப்படி தான் இருக்குது, வேறு பொது இடங்களில் இப்போ வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லையும் இந்த மாதிரி இருக்குது. சரி, வெளி இடங்கள்ல தான் இந்த மாதிரி இருக்குது, வீட்டுக்குள்ளேயே பொத்தி வச்சுக்கலாம், நாங்கள் எங்கேயுமே அனுப்ப மாட்டோங்க, படிக்க கூட அனுப்ப மாட்டாங்க, வீட்டுக்குள்ளேயே பொத்தி வச்சுக்கலாம் அப்படின்னாலும் வீடுகளில் வன்முறை நடக்கலை அப்படின்னு உங்களால் உறுதியாக எழுதி தர முடியுமா? இல்லை. அதனால்
இப்போ வரைக்குமே ஒரு ரிப்போர்ட் இருக்கு, நடக்கிற பெரும்பான்மையான பாலியல் துன்புறுத்தல்கள் தங்களுடைய சொந்தக்காரர்கள் மூலமாக தான் நடக்குது அப்படின்னு சொல்லி யுனெஸ்கோ ரிப்போர்ட் இருக்குது, நிறைய ரிப்போர்ட்டுகள் இருக்குது.
ம் நிச்சயமா ஒரு தாயும் தந்தையும் சாதாரண ஒரு கூலி வேலைக்கு போகக்கூடியவங்களா இருப்பாங்க. அப்போ வீட்டில் வந்துட்டு பள்ளிக்கூடம் போக மீதி இருக்கக்கூடிய நேரம், அதாவது லீவ் டைம், எக்ஸாம் முடிஞ்சு லீவ் இருக்கக்கூடிய ஒரு நேரத்தில் அந்த பிள்ளைங்க வீட்டில் விளையாடிக்கிட்டு இருக்கு, சிறுமி. அப்படி வீட்டில் விளையாடிக்கிட்டு இருக்க அந்த சிறுமி கிட்ட பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஆண் வந்துட்டு பாலியல் தொல்லை கொடுக்குறானா இல்லையா? அதுலேயும் அந்த குழந்தை வந்து உடன்படலை அப்படின்னு சொன்னோடனே அந்த குழந்தைய கொன்று புதைக்கக்கூடியதை எல்லாத்தையும் நம்ம இன்னைக்கு பார்க்குறோம் இல்லையா? அப்போ எந்த இடம்தான் பெண்களுக்கு பாதுகாப்பான இடம்?
அங்கேயும் போய் கூட நீ ஏன் வீட்டை தாப்பால் போட்டுன்னு சொல்லி அந்த பொண்ணுகிட்ட தான் போய் கேட்பாங்க.
ஆ இதே தான். அப்போது மறுபடியும் மறுபடியும் இதையே சொல்லிட்டு இருக்கிறீங்களே, ஒரு நாளாவது அந்த ஆணை நோக்கி ஒரு கேள்வியை வச்சுருந்தீங்கன்னா இந்த தூரத்துக்கு வந்து வந்திருக்குமா? அதே போலவே நம்ம கல்வித்துறை அப்படின்னு சொல்லும் பொழுது பள்ளிக்கூடத்தில் நடக்கக்கூடிய இப்போ ஆசிரியர்கள் வந்து பாலியல் தொல்லை கொடுக்குறாங்க. ஆசிரியர் பணி அப்படின்றது வந்து எவ்வளோ உன்னதமான ஒரு பணி. அந்த பணிகளை இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து பாலியல் தொல்லை கொடுக்குறாரு அப்படின்னா உடனடியாக அவரை வந்து பத பணி நீக்கம் செய்யணும். இல்லை பணியிடை நீக்கம் அப்படின்றது ஒரு சரியான தீர்வாக இருக்காது. அதுக்கப்புறமா அவருடைய சான்றிதழ் எல்லாமே ரத்து செய்யணும் அப்படின்னு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலன்னு நினைக்கிறேன் அப்போவே வந்து ஒரு ஆர்டர் வந்தாச்சு. அதுக்கப்புறமா கூட இப்படியே இருக்குது அப்படின்னா எத்தனை இடங்கள்ல இதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சு, இதை நம்ம பார்க்கணும் இல்லையா? மற்றதுக்கெல்லாம் வந்து நம்ம போய் பேசுகிறோம், பிள்ளைங்களை அடிச்சிட்டாங்க அப்படின்னா போய் நம்ம கேட்குறோம். ஆனால் இப்படி வந்து ஒரு ஆசிரியரை இந்த மாதிரி, அதாவது வேலியை பயிரை மேய்ஞ்சிடுச்சுன்னு வாங்க பாருங்க, அந்த மாதிரி வேலியை பயிரை மேயக்கூடிய இந்த மாதிரி ஆசிரியர்கள் மீது அரசு வந்து சரியான ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இன்னைக்கு கூட போக்சோ சட்டங்களால் கைது செய்யப்பட்டவர்கள் அல்லது வழக்கு குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தண்டனை வாங்கினாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை. கிட்டத்தட்ட ஒரு பெரும்பான்மையான வழக்குகளில் இன்னும் கூட நிலுவையிலேயே இருக்கு. தண்டனையும் கிடைக்கல, அவங்களுக்கு வந்துட்டு குற்றமும் நிரூபிக்கப்ப நிரூபிக்கப்படாமல் இன்னும் கூட நிலுவையிலே இருக்கு அப்படின்னா அப்போ எப்படி ஒரு நம்பிக்கை பிறக்கும்? அப்போ தவறு செய்கிறவங்களுக்கு நமக்கு வந்துட்டு செஞ்சால் கூட தப்பிச்சுட்டு போயிடலாம் அப்படின்ற ஒரு மனநிலை நிச்சயமாக உருவாயிடும் இல்லையா? அதையெல்லாம் தடுக்க வேண்டியது இன்னைக்கு அரசினுடைய பொறுப்பு. எனக்கு என்ன ஒரு சின்ன ஆறுதல் அப்படின்னு கேட்டால், இந்த சம்பவம் நடந்து இந்த இது கம்ப்ளைண்ட் ரைஸ் ஆன அதாவது ஒரு நாளைக்குள்ள இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள அந்த குற்றம் செய்த நபர்களை பிடிச்சிருக்கிறாங்க அப்படின்றதான் எனக்கு ரொம்ப மிகப்பெரிய ஒரு ஆறுதலாக இருக்குது. இங்கேயும் நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, காவல்துறையில் இருக்கிறவங்களும் மனுஷங்க தான், காவல்துறையில் இருக்கிறவங்களும் ஆண்கள்லாம் இருக்காங்க. அப்போது இந்த பெண் ஏன் அங்கே போனா, இவளுக்கு அந்த ஆண் நண்பரோட அங்கே என்ன வேலை அப்படின்னு நினச்சிக்கிட்டு மெத்தனமாக விடாமல் குறைந்தபட்சம் ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளேயாவது அவங்கள பிடிச்சாங்களே அப்படின்றத நான் இன்னைக்கு வந்து ஒரு ஆறுதலான செய்தியாக பார்க்குறேன்.
தலைமையிலேருந்து நிறைய கால்கள் வந்ததாகவும் போலீஸார் பதிவு பண்ணுறதை பார்க்க முடியுது. இப்போ நடவடிக்கைகள் எடுக்கிறதெல்லாம் ஓகே, நீங்கள் பெரிய ஆறுதல்னு சொல்கிறீங்க. ஆனால் நடக்கிறதுக்கு முன்னாடியே அதை வந்துட்டு நம்ம எப்படி நம்ம தடுக்க போகிறோம் அப்படிங்கிற விஷயத்தையும் யோசிக்க வேண்டியது இருக்குது. அதுக்கு வந்து அரசு என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்குன்னு நீங்கள் பார்க்குறீங்க?
இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. எப்போவுமே வந்து தப்பு நடந்ததுக்கு அப்புறமா நாங்கள் நடவடிக்கை எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்கிறது எந்த வகையிலுமே வந்து சரியானதாக இருக்காது. ஆனால் நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்களே அப்படின்ற ஒரு ஆறுதல் வந்து நமக்கு இருக்குது. அப்போ நடக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணும்? இன்னைக்கு வந்து நம்ம எல்லார் கையிலையும் மொபைல் அப்படின்னு ஒன்று கிடச்சிருச்சு. கைக்குள்ளே உலகமே அடங்கியிருக்கு அப்படின்னு நம்ம ரொம்ப சந்தோஷப்படுறோம். இதில் வந்து நிறைய நமக்கு செய்திகள் கிடைக்குது, நிறைய புரியாத விஷயங்கள் வந்து நமக்கு புரியுது. ஆனால் இது சரியாக பயன்படுத்தலை அப்படின்னா என்ன நடக்கும்? இன்னைக்கு மோசமான வீடியோக்கள் தான் அதிகமாக பகிரப்படுது. அதிகமான வியூஸ் எதுக்கு இருக்குது அப்படின்னு கேட்டால் ஆபாச வீடியோக்களுக்கு தான் அதிகமாக இருக்குது. அப்போ இதை வந்து கட்டுப்படுத்த வேண்டிய பொறுப்பு யார்கிட்ட இருக்குது? நம்ம ஒரு இடத்துல வந்து ஒரு தாக்குதல் நடந்திருக்குன்னா, வன்முறை தாக்குதல், தீவிரவாத தாக்கல் தாக்குதல் நடந்திருக்குன்னா அதற்கு எதிர்வினை ஆற்றுறது அரசு. அப்போ அங்கே வந்து ஒரு பதட்டமான சூழ்நிலை இருக்குது, அதனால் அதை சார்ந்த செய்திகள் வெளி உலகத்துக்கு தெரிய வேணாம் அப்படின்னு ஒரு கட்டுப்பாட்டை அரசு விதிக்கும் பொழுது, ஒரு சாதாரண இளைஞன்கிட்ட, ஒரு சாதாரண பள்ளி மாணவன்கிட்ட அல்லது மாணவி கிட்ட கையில் இருக்கக்கூடிய இந்த செல்ஃபோனுக்குள்ள எந் எந்த மாதிரியான ஆபாச படங்கள் வருது அப்படின்றத அரசு கண்காணிக்கணுமா வேணாமா? இதுதான் என்னுடைய முக்கியமான கேள்வியாக இருக்குது. அப்போது இதை வந்துட்டு யார், ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டின் கீழே தான் இந்த ஊடகத்தினுடைய, அதாவது சோஷியல் மீடியான்னு சொல்லக்கூடிய இதனுடைய கட்டுப்பாடுகள் எல்லாம் இருக்குது அப்படின்னு நமக்கு புரியுது. அப்போது ஒன்றிய அரசு இதற்கான ஒரு தனி சட்டத்தை கொடுத்து இந்த வீடியோஸ் வந்து வரலாமா வேண்டாமா அப்படின்றத வந்து தடுக்கணும் அப்படின்னு பார்க்குறேன். ஏன்னா சீனா மாதிரியான இடங்கள்ல பிள்ளைகள் எந்த மாதிரியான கார்ட்டூனை பார்க்கணும் அப்படின்னு அவங்க தணிக்கை செய்கிறாங்க. அந்த கார்ட்டூனில் வந்து ரெண்டு கேரக்டர்ஸ் இருக்கும். அந்த ரெண்டு கதாபாத்திரத்தில் ஒன்று என்ன பண்ணும் அப்படின்னா எப்போ பார்த்தாலும் டாமினேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஒரு அம்மா வந்தால் கூட ஆ நீ என்ன உனக்கு ஒன்றும் தெரியாது அப்படி, தாத்தா வந்தால் கூட ஆ போ நீ வயசானது, அந்த மாதிரி வந்து பேசக்கூடியதான ஒரு கார்ட்டூன்களை எல்லாம் சீனா போன்ற நாடுகளில் பேன் பண்ணியாச்சு. ஆனால் அதெல்லாம் ரொம்ப சாதாரணமாக நம்முடைய இந்திய நாட்டுக்குள்ளே இருக்குது.
இதில் பெற்றோர்களுக்கும் சில பங்கு இருக்கு இல்லையா?
நிச்சயமா. அப்போ இவங்க வந்து என்ன பார்க்குறாங்க அப்படின்றத வந்து பெற்றோர்கள் கண்காணிக்க வேண்டும். அவங்க என்ன பண்ணுறாங்க, என்னெல்லாம் அவங்க பார்த்துருக்குறாங்க அப்படின்றத வந்து நம்ம ஹிஸ்ட்ரின்னு சொல்லி இருக்கு. அந்த ஹிஸ்ட்ரி வழியாக நம்ம வந்து அதை எடுக்கலாம். இல்லை ஹிஸ்ட்ரியை கூட டெலீட் பண்ணி இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இன்னும் கூட வேற ஒரு ஆப்ஷன் இருக்குது. அப்போது ஒரு பெற்றோர்கள் குழந்தைகள் கிட்ட இந்த மாதிரி நம்ம செல்ஃபோன் கொடுத்துருக்குறோம் அப்படின்னு சொன்னால் அவங்க எந்த மாதிரியான வெப்சைட்குள்ளே போகிறாங்க, அதில் எவ்வளோ நேரம் அவங்க வந்து நேரத்தை கொடுக்குறாங்க அப்படின்றத கொஞ்சம் கண்காணித்தால் ஒழிய இதை வந்து சரி பண்ணுறது அப்படின்றது ரொம்ப கஷ்டம். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன நடக்குது அப்படின்னா தவறான பழக்க வழக்கம். அப்போ தவறான பழக்க வழக்கத்தின் காரணமாக ஒரு போதையை வந்து போட்டுக்கிட்டாங்கன்னா இன்னைக்கு நமக்கு தெரிஞ்சு சாதாரணமாக நிற்கக்கூடிய ஒரு காரில் டூ வீலரில் வந்து வேகமாக இடிக்கிறான். அந்த முன்னாடி பேனட்னு சொல்கிறோமே அதே ரெண்டாக பழக்கிற மாதிரி ஆகுதுன்னா அந்த இடத்துல ஒரு மனுஷன் இருந்தான்னா அவனுடைய நிலைமை என்ன? என்னடா ஏன்டா இப்படி இடிச்சான் அப்படின்னு பார்த்தா அவனால் நிற்கவே முடியல, தள்ளாடி விழுறான். அப்போ இந்த அளவுக்கு ஒரு போதை கலாச்சாரம் வந்து பெருகி இருப்பதற்கு என்ன காரணம்? அப்போ அது எல்லாத்தையும் வந்துட்டு அரசு வந்து தலையிட்டு எங்கேருந்து வருது, அது உள்ள வரக்கூடியதுக்கான வழி என்ன, அந்த வழியில யாரெல்லாம் நிற்கிறாங்க, யாரை தட்டினா அந்த வழி வந்து அடையும் அப்படின்றத கொஞ்சம் அரசு வந்து கருணையோட பார்க்க வேண்டும். ஏன்னா இளைஞர்களை நம்பித்தான் இந்த நாடே இருக்கு. அதுலேயும் இளைஞர்களினுடைய மக்கள் தொகை எண்ணிக்கை வந்து ரொம்பவே அதிகம். அப்படி இருக்கக்கூடிய நம்ம நாட்டில் அந்த இளைஞர்களை எல்லாரையும் நம்ம வந்துட்டு போதைக்கு அடிமையாகிறதோ அல்லது வந்து ஆபாச வீடியோக்களுக்கு அடிமையாகிற மாதிரியோ மாற்றிட்டோம் அப்படின்னா ரொம்ப பெரிய ஒரு சரிவை நம்ம சந்திக்க நேரிடும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா வரலாறை வரலாற்றில் இந்த மாதிரி நடந்திருக்கு. படைவீடுன்னு ஒரு இடம், படவேட்டம்மன் இருக்கக்கூடிய கோவில். அங்கே வந்து சம்புவராயர்கள் அப்படின்ற அரசர்கள் வந்து ஆட்சி பண்ணுறாங்க. அந்த சம்புவராயர்கள் தான் கடைசி தமிழ் மன்னர்கள். அத்தோட முடிஞ்சு தமிழனுடைய வரலாறு, அரசு வரலாறு அப்படின்றதே முடிஞ்சு போச்சு. சேர சோழ பாண்டியர்லாம் முடிஞ்சு, குறுநில மன்னர்லாம் முடிஞ்சு, கடைசியாக சம்புவராயர்கள் இருக்கிறாங்க. அந்த சம்புவராயர்கள் இந்த சேர சோழ பாண்டியர் அதாவது வலுவிழந்து இருந்தாங்க இல்லையா, அவங்களெல்லாம் ஒன்றா திரட்டி அன்னைக்கு வந்துட்டு முகலாயர்களுடைய படையெடுப்பு இருந்தது. அவங்கள வந்து எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது, ஏன்னா பாண்டிய நாட்டில் இருக்கக்கூடிய அந்த பாண்டியர்கள் அண்ணன் தம்பி பிரச்சனையினால வெளியில இருந்து ஒரு அரசனுடைய உதவியை நாடுறாங்க. எப்பவுமே வெளியில இருந்து வர்றவன் உதவி செய்யற மாதிரி செஞ்சு இடத்த வந்து பிடிச்சிடுவான் அப்படின்றதுதான் அரசு தந்திரம். இப்போ இந்த சூழல்ல முகலாயர்களுடைய படையெடுப்பு வருதே அப்படின்றதுக்காக இவங்க சம்புவராயர்கள் என்ன பண்றாங்கன்னா, எல்லாரையும் ஒருங்கிணைச்சு அவங்கள எதிர்த்து நம்ம வந்து போராடி நம்ம தமிழ் மண்ணை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு இருக்கும் பொழுது யாருமே வந்து ஒற்றுமையாக வரல. இப்போ இந்த சூழல்ல விஜயநகர பேரரசுன்னு ஒன்று வருது. இவங்க லிஸ்ட்லேயே இல்லை, சம்புராயர் சம்புவராயர்களுடைய லிஸ்ட்லேயே விஜயநகர பேரரசு இல்லை. ஆனால் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த தமிழ்நாட்டை வந்து பிடிக்கணும் அப்படின்றதுக்காக உள்ளே வராங்க. அப்படி வரும் பொழுது அவங்க முதல்ல அனுப்பிச்ச வே வேலை என்ன அப்படின்னா, தங்களுடைய நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், அன்னைக்கு வந்துட்டு நம்ம சொல்லுவோம் இல்லையா, தேவரடியார் மாதிரியான சில வார்த்தைகளெல்லாம் குறிப்பிடுவோம் இல்லையா, அந்த மாதிரியான பெண்களை முதல்ல அனுப்புகிறாங்க. அப்போது இளைஞர்கள் பாலியல் ஆசைக்கு தூண்டப்பட்டு பாலியலுக்காக ஏங்கக்கூடியவர்களாக மாற்றப்படுறாங்க. இது ஒன்று. அப்போது தங்களுடைய வலிமையை எங்கே இழக்கிறாங்க அப்படின்னா பாலியல் சார்ந்த ஆசைகளில் இழக்கிறாங்க. அடுத்ததாக என்ன கொண்டு வராங்க அப்படின்னா இந்த கள் மாதிரியான விஷயங்கள். அப்போது இதை பழைய தளபதியாக இருக்கக்கூடியவர் வந்து பார்க்குறார், ஐயோ நம்முடைய இளைஞர்கள் ஆபாச, அதாவது பாலியல் சார்ந்தும் இப்படி வந்து போதை சார்ந்தும் போயிட்டு இருக்கிறாங்களே, இப்படி போயிட்டு இருந்தா நாட்டை யார் பாதுகாக்கிறது அப்படின்றதுக்காக அவர் தன்னை தானே அரிகண்டம் கொடுத்துக்கிறார்.
போதை சார்ந்த.
அதாவது தன்னை வந்து பலி கொடுத்துக்கிறதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த காலத்தில் அந்த மாதிரியான ஒரு நம்பிக்கைகள் எல்லாமே இருந்தன. அப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா, தன்னுடைய கழுத்தை வந்து அறுத்துக்கிட்டு நான் இந்த நாட்டை வந்து பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு உங்ககிட்ட தான் இருக்குது, நான் அதற்காக நான் என்னையே வந்து பலி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா அந்த சமூகத்தில் ஒரு அதிர்வலை ஏற்படுது. அப்படி ஏற்படுறதுக்குள்ள இந்த ஒற்றுமையாக இருக்க வேண்டியவங்க யாருமே வரல. அப்போது ஒத்த ஆளாக சம்புவராயர்கள் மட்டும் தன்னுடைய படைகளோட அங்கே சண்டைக்கு போகிறாங்க. அதுக்குள்ளே அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, விஜயநகர பேரரசு அவங்க ஒரு மலை உச்சியில் ஒரு அரண்மனையை கட்டியிருக்காங்க. அந்த மலை உச்சிக்கு ஏறுறாங்க. அப்படி ஏறும் பொழுது அந்த சம்புவராயர்கள் வந்து கொடுத்த கட்டளை என்ன அப்படின்னா, சாதாரண மக்கள் பொதுமக்களை எல்லாம் இங்கேருந்து கிளம்பி போயிடுங்க. அவங்க அந்த மாதிரி போகும்பொழுது அந்த மண்ணை வந்து தங்களோட கையில் எடுத்துகிட்டு வந்தாங்க. எங்கெல்லாம் வந்து அவங்க தங்கினாங்களோ அந்த இடத்துல ஒரு கோவில் கட்டினாங்க. இன்னைக்கு கூட படவேட்டம்மன்னு நீங்கள் கோவிலை கேள்விப்பட்டீங்கன்னா அவங்க வேற யாரும் கிடையாது, படை வீடுன்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல இருந்து புறப்பட்டு வந்தவங்க தான். அப்படி வந்து இன்னைக்கு எல்லா இடங்கள்லையும் படவேட்டம்மன் அப்படின்னு சொல்லி ரேணுகா தேவி அப்படின்னு கோவில் கட்டியிருப்பாங்க. அந்த இடத்துல அந்த சம்புவராயர்களுடைய அரசர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம ஒருத்தர் கூட விஜயநகர பேரரசுக்கிட்ட மாட்டிக்க கூடாது, மாட்டிக்கிட்டா ரொம்ப சித்திரவேதனையாக இருக்கும். அதனால் ஒருவேளை நம்ம மாட்டிக்க போகிறோன்னு தெரிஞ்சால் குதிரையினுடைய கண்களை துணியால் கட்டிடுங்க, கட்டிட்டு இந்த பள்ளத்தில் குதிச்சிடுங்க. ஏன்னா குதிரை குதிக்காது இல்லையா, அதனால் குதிரையினுடைய கண்களை கட்டிட்டு குதிச்சிடுங்க. இன்னைக்கு கூட அந்த குதித்த பள்ளத்திற்கு குதிரை பாய்ந்தான் பள்ளம்னு பேர். இன்னைக்கு கூட நீங்கள் அந்த வேலூர் பக்கத்துலேருந்து அப்படி உள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா படவேடு அப்படின்ற இடமே இருக்குது. அப்போது கடைசியாக தமிழனுடைய வீழ்ச்சி எங்கே தொடங்குச்சுன்னா பாலியல் சார்ந்தும் போதை சார்ந்தும் தான் வீழ்ச்சி வந்து தொடங்குது அப்படின்னு பார்க்குறோம். அதே நேரத்தில் ஒற்றுமை இன்மை அப்படின்றதையும் பார்க்குறோம். அப்போது ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும், ஒரு அழிவை கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரியான விஷயங்களை அந்த சமுதாயத்துக்குள்ளே புகுத்திட்டாலே போதும். அதனால் அரசு வந்து இன்றைக்கி கொஞ்சம் கருணையோட கொஞ்சம் வந்து முழிச்சுக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய முக்கியமான ஒரு வேண்டுகோளாகவே இருக்குது. அதனால் இளைஞர்கள், அவங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவர்கள்கிட்ட இந்த போதை வந்து கிடைக்காம என்ன செய்யலாம் அப்படின்றத செய்யணும். அடுத்ததாக இந்த ஆபாச வீடியோக்கள் பார்க்கக்கூடாத, பார்க்க வேண்டாததை எப்படி தடை செய்ய முடியுமோ, அதற்கு என்ன சட்டம் வகுப்பாங்களோ அல்லது வந்து என்ன தீர்மானம் நிறைவேற்றுவாங்களோ, ஒன்றிய அரசுக்கு எப்படி அதை தெரிவிப்பாங்களோ, அதை வந்து கொண்டு வர வேண்டிய பொறுப்பு இன்னைக்கு நிச்சயமாக இருக்குது. அதே போல் காவல்துறையில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு செயலி, காவலன் மாதிரியான ஒரு செயலியை வந்து உங்களுடைய எல்லாருடைய ஃபோன்லேயும் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. பதிவிறக்கம் பண்ணிக்கிட்டு நீங்கள் பாதிப்பில் இருக்கிறீங்க, ஒரு ஆபத்தில் இருக்கிறீங்கன்னா அதை நீங்கள் ஓப்பன் பண்ணி ஜஸ்ட்டு இப்படி மூணு தடவை ஆட்டினா கூட போதும், அது வந்து எங்களுக்கு சிக்னல் கொடுத்துரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அறிவியல் ரீதியாக நம்ம என்ன மாதிரியான முன்னெடுப்பு எடுக்கணுமோ அதை எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அப்புறம் கொள்கை ரீதியாக என்ன வரையறை கொண்டு வரணுமோ அதை அதற்கான வேலைகளையும் நம்ம பார்த்துட்ருக்குறோம். அதை தாண்டி இந்த மாதிரி போதை மாதிரியான விஷயங்கள்லேருந்து இந்த இளைஞர்களை, இந்த சமுதாயத்தை பாதுகாக்க வேண்டும் அரசுக்கு. நம்ம அது ஒன்று தான் வந்து ரொம்ப முக்கியமான செய்தியாக கொடுக்குறோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி பெண் சிசு கொலைன்னு ரொம்ப அதிகமாக இருந்தது, இன்றைக்கி ஓரளவு குறைஞ்சிருக்கு. வரதட்சணை கொடுமை அப்படின்றதும் கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கக்கூடிய ஒரு சூழல், எல்லா இடத்துலையும் இல்லை. சமீபத்தில் கூட வரதட்சணை கொடுமையின் காரணமாக தற்கொலை செய்தவர்கள் எல்லாமே நம்ம பார்க்குறோம், குடும்பத்தை விட்டு துரத்தப்பட்டவர்கள் எல்லாருமே நம்ம பார்க்குறோம். ஆனால் நம்ம இல்லை அப்படின்னு மறுப்பதற்கு இல்லை. ஓரளவு பெண்கள் வந்து இன்னைக்கு படிச்சிருக்கிறதுனால, பெண்கள் இன்னைக்கு வேலைக்கு போகிறதுனால, பெண்களுக்கு வந்து ஒரு உரிமை பேருந்து, அப்புறம் மகளிர் உரிமை தொகை, இந்த மாதிரியான விஷயங்களை கொடுக்கறதுனால ஆண்கள் பெண்களை பார்க்கும் பொழுது கொஞ்சம் மதிப்போடையும் மரியாதையோடையும் பார்க்கக்கூடிய ஒரு நிலை உருவாகியிருக்கு. அதனால் இது ஒரு நாள் ரெண்டு நாளில் கொண்டு வர முடியாது. இந்த திட்டத்தை இன்னும் கூட துரிதமாக முன்னெடுத்து சென்று இந்த மாதிரியான சமூக விரோத செயல்களில் ஈடுபடாமல் பார்த்தாங்கன்னா தான் இதற்கு நிச்சயமாக ஒரு முற்றுப்புள்ளியே வைக்க முடியும். அப்படி இல்லாட்டி மனித மனத்தை மாற்றாமல் நம்ம என்னதான் சட்டத்தை கொண்டு வந்தாலும் பயனே இல்லை. அந்த காலத்தில் ஒரு பாட்டே உண்டு, திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக்கொண்டே இருக்குது, அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது, திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு மனித மனத்தினுடைய மாற்றத்தை தான் இந்த அரசு கொண்டு வர வேண்டும். அதனால் பள்ளிக்கூடத்திலிருந்தே ஓரளவு அந்த பிள்ளைகளை வந்துட்டு விளையாட்டுத்துறையில் அல்லது வந்து என்எஸ்எஸ் அந்த மாதிரியான சில இதில் வந்து ஈடுபடுத்தக்கூடிய ஒரு செயல்பாடுகளை செஞ்சு ஒரு சமூக பணின்னா என்ன, ஒரு சேவை மனப்பான்மைன்னா என்ன, ஒரு உயிரினுடைய விலை என்ன, ஒரு உயிரினுடைய உன்னதம் என்ன அப்படின்றத புரிய வைக்கணும் அப்படின்றதான் நம்முடைய வேண்டுகோள்.
உங்களுடைய ஒட்டுமொத்த பேட்டியிலேருந்து பார்க்கும்போது நேற்று பா ஒரு பார்த்த ஒரு நியூஸ் தான் ஞாபகம் வந்துச்சு. ஒரு ஃபோட்டோ போட்டிருந்தாங்க. அதில் வந்து she was raped அப்படிங்கிறத அடிச்சுட்டு he raped the girl அப்படின்னு சொல்லி அதை வந்து முதன்மைப்படுத்தி பேசுங்க, அந்த பொண்ணை வந்து முதன்மைப்படுத்தி பேசாமல் அவன் செய்த கொடுஞ்செயலை வந்துட்டு முதன்மைப்படுத்தி பேசுங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஃபோட்டோ.
அதாவது இவர் எழுத்தாளர் ஜெயகாந்தன் அவர்கிட்ட ஒருத்தர் வந்து கதை சொல்ல வந்தாராம். ஒரு ஊரில் ஒரு விலைமகள் இருந்தாள். முதல்ல நிறுத்து, எப்படி விலைமகள் இருக்க முடியும்? ஒரு ஊரில் நாலு அயோக்கியர்கள் இருந்தாங்க, அவங்க ஒரு பெண்ணை வந்து விலைமகளாக்குனாங்க அப்படின்னு எழுது அப்படின்னு சொன்னாராம். அந்த மாதிரி இருக்கு நீங்கள் சொல்கிறது.
ரைட், அதான் அதான் சமூகத்தில் ஒரு புரிதலை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. நிறைய விஷயங்களை பார்த்துட்டீங்க மேம், மிக்க நன்றி.